அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானுமே சூப்பராக இருக்கேன். இந்த வீடியோ வந்து நான் முத முதல்ல எடுத்தது. கண்டிப்பாக யூடியூப்பில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக போடாமலே பெண்டிங்கில் இருந்த வீடியோ இது. ஸ்பெஷலான வீடியோ தான். முதல் முதல்ல ரொம்ப தூரமாக ட்ராவலில் தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். ட்ரெயினில் ரெண்டு நாள் ட்ராவல் பண்ணி உலக அதிசயத்தில் ஒரு விஷயம் ஒரு இடத்த வந்து பாக் பார்ப்போம். அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டாலும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்கும் அப்படின்னா அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். அதாவது லாஸ்ட் டேயை நான் ஃபஸ்ட்டில் வச்சு அதுக்கு முன்னாடி உள்ளது முன்னா மொதல் நாள் மொதல் நாள் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த வீடியோ வரும். நம்ம யூடியூப்லாம் அப்போவே ஆரம்பிக்கலை. யூடியூப்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான். அதனால் ஃபோனை எந்த ஆங்கிளில் வச்சு எடுக்கணும் அப்படிங்கிற எந்த விஷயமும் எனக்கு தெரியாது. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். நாங்கள் போகிற ட்ரெயினோட எங்களோட பயணம் வந்து ரெண்டு நாள் இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நம்ம சென்னையை தாண்டுற வரைக்கும் அவ்வளோ சூடு. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக மலைகள் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. செம்ம குளிர். ட்ரெயின்லேயே எங்களால் வந்து தாங்க முடியலை. அந்தளவுக்கு குளிர் பயங்கரமாக இருந்துச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மிட் நைட் அப்போ திருச்சியிலேருந்து நாங்கள் கிளம்புனோம். காலையில் எட்டரைக்கெலாம் சென்னை ரீச் பண்ணிட்டோம். காலையில் அந்த ட்ரெயினோட சமோசா, குட்டி சமோசா எட்டு மணிக்கெலாம் வாங்கி வச்சாங்க. நான் கூட கடுப்பாகி திட்டினேன், காலையில் யாராச்சும் சமோசா சாப்பிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த குட்டி சமோசாவோட டேஸ்ட்டு வேறு லெவல். சென்னை பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எங்களுக்கே இந்த ட்ராவல் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. என்னடா கொஞ்ச நேரம் வந்து சூடாக இருந்துச்சு, அப்படியே ஆப்போசிட்டாக குளிர்ச்சிக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. டிசம்பர் மாதம் தான் நாங்கள் அங்கே போனோம். பயங்கர குளிர்ச்சி, எங்களாலவே தாக்கு பிடிக்க முடியல. அந்த அளவுக்கு சில்னஸாக இருந்துச்சு. ஆனாலும் அந்த குளிர் அதிகம்தான். நம்மளால் இங்கே அதிக நாள்லாம் தாக்கு பிடிக்காது. இருக்க வரைக்கும் என்ஜாய் பண்ணிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக சுற்றி திரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். பிள்ளைங்களும் சரி நல்லா சூப்பராகவே அப்படியே குளிரே தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. எங்கே அப்படின்னா நாங்கள் ஊருக்கு கிளம்புறதுக்கு மொதல் நாள் ஒரு ஹோட்டலில் வந்து ஸ்டே பண்ணுறதுக்காக நாங்கள் போய்கிட்டு இருந்தோம். காலையிலே அங்கேருந்து ட்ரெயின் அப்படிங்கிறனால தங்கச்சி வீட்டிலேருந்து வர முடியாது, அவள் இருந்த இடத்துலேருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு aagraவுக்கு. அதனால் நாங்கள் மொதல் நாளே கிளம்பி அங்கேருந்து வந்து ரூமில் ஸ்டே பண்ணிட்டு தான் காலையில் ட்ரெயின் ஏறினோம். எப்படி இந்த இடத்துக்கு போனோம் அப்படின்னா, என்னோடய தங்கச்சி அந்த ஈட்டா, அதாவது யூபி ஸ்டேட்டில் ஈட்டா அப்படிங்கிற இடத்துல அங்கே இருந்தால். அவருக்கு கொஞ்ச நாளாக வேலை அங்கே இருந்தது. அவள் தான் சொன்னால், சரி நீ வா, வந்துட்டு நம்ம தாஜ்மஹால்லாம் பார்க்கலாம், ஃபுல்லாக டெல்லி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டதுனால எங்களோட சுச்சுவேஷன் என்னென்னா குளிர் நேரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிருந்தோம். அப்புறம் என்னென்னு பார்த்தா ஸ்கூலும் லீவில் இருந்துச்சு, ஆஃப் இயர்லி லீவ் விட்ருந்தாங்க. சரி இதை ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே நாங்கள் ட்ரெயின் டிக்கெட்லாம் போட்டு கிளம்பிட்டோம். பத்து நாள் அங்கே எங்களுக்கு குளிர்லேயே ஓடுனுச்சு, நல்லா இருந்துச்சு. நாங்கள் போயிட்டு அந்த மொதல் நாள் ஹோட்டலில் தங்கியிருந்தோம்ல, அப்படியே ஒரு வாக் போனோம். சாப்பாடு ஹோட்டல்லாம் ஃப்ரீயாக தான் இருக்குது. நம்ம போய் ஆர்டர் பண்ணோன்னே சூடாக தான் செஞ்சு கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னா அங்கே உள்ள சில்னஸ்க்கு அந்த சாப்பாடோட இது வந்து சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஒரு புது இடத்துக்கு போனாலே பயமும் இருக்கும், ஒரு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் இருக்கும். நிறைய ஒரு கற்பனையோடு தான் நம்ம போவோம். போகிற இடத்துல எப்படி இருக்குமோ என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம்தான். இருந்தாலுமே நாங்கள் ஃபஸ்ட் டைம் போனதும் அந்த அங்கே ஹவுஸ் ஓனர் வந்து பயங்கரமாக விசாரித்தாங்க. அவங்களுடைய பயணம்லாம் எப்படி இருந்துச்சுன்னாங்க. என் தங்கச்சி சொன்னா, இது வரைக்கும் நான் பேசினதே இல்லை, ஆனாலும் அவங்க எங்களை பார்த்தோன்னே அந்த குளிருக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து பெட்ஷீட்டு இதெல்லாம் எதுவுமே எடுத்துகிட்டு போகலை. பிளாங்கெட்டு பெட்ஷீட்டு கீழே விரிக்கிறது அப்படி ஒரு கவனிப்பு கவனிச்சாங்க. அதெல்லாம் எடுத்து கொடுத்தாங்க. ரொம்பவே சந்தோஷம். அந்த மாதிரி குளிருக்கு அந்த அந்த இதெல்லாம் இல்லை அப்படின்னா நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாது. நல்லா பழகுனாங்க. அடுத்து எப்போ இங்கே வருவீங்கன்னு கேட்டாங்க. நாங்கள் ஊருக்கு கிளம்புறப்போ எங்களை வீ ஊருக்கு அனுப்புறதுக்கு அவங்களுக்கு மனசே இல்லை. நம்ம தான் எங்கே போனாலும் அந்த அளவுக்கு பழகிருவோம்ல. நாங்கள் அன்றைக்கி நைட்டு ரூமில் ஸ்டே பண்ணி ஊருக்கு போ மறுநாள் வந்து சும்மா அப்படியே ஒரு பாய் தெரிஞ்சவர், அவர் கடை ஷாப் வச்சுருந்தாரு. செப்பல்லாம் கம்மியான ரேட்டுக்கு. அங்கே போய் ஒரு செப்பல் நூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம் தான். ஆனால் அந்த அளவுக்கு குவாலிட்டி இல்லை. அது கொஞ்ச நாள்லேயே வந்து அந்த அப்படி இது இதாயிருச்சு. ஒருவேளை நீங்களும் அந்த மாதிரி இடத்துக்கு போய் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வாங்காதீங்க. அது அந்த அளவுக்கு ரொம்ப நாள் யூஸ் ஆக மாட்டேங்குது. ஃபேன்சியாக போடுறதுக்கு வேணால் போட்டுட்டு கழட்டி வைக்கிற மாதிரினா நல்லாயிருக்கும். எப்பவும் போடுறதுக்கெலாம் அது செட் ஆகாது. காசு பிடிச்ச வேஸ்ட்டு தான். அதுக்கப்புறம் வந்து எப்போவுமே அந்த குளிரான இடத்துல அங்கங்கே சாயா கடை இருக்குது. நம்ம போனோடனே இப்போது சூடாக போட்டு அப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறாங்க. அதுவுமே நல்லாயிருக்கு. பாலெல்லாம் வந்து நம்ம காய்ச்சி தான் வச்சுருப்போம். அவங்க டேரெக்டாகவே அந்த சில்னஸில் வெளியே வச்சுருக்காங்க. காய்ச்சவே இல்லை, ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, குளிருக்கு தகுந்த மாதிரி. அப்புறம் அங்கே இருக்க கடை வீதிக்கெலாம் போனோம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்வீட்டு தான் செ ரெடி பண்ணுறாங்க. அப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுறாங்க. சுட சுட வாங்கி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கு. நானும் இந்த பாதுஷா, சந்திரகலா அதெல்லாம் ட்ரை பண்ணோம். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. மேக்ஸிமம் இந்த நார்த்து சைட்லாம் வந்து ஸ்வீட்லாம் ஸ்பெஷல் போல். நல்லா சூப்பராகவே செய்கிறாங்க. அந்த பாலோட இதெல்லாம் வந்து திக்னஸ் அப்படியே இருக்குது. நல்லாவும் டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போனீங்க அப்படின்னா ஸ்வீட்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், வெரைட்டி வெரைட்டியாக. நம்ம ஏற்கனவே சாயா பிரியர். இங்கே சாயா போட்டு கொடுத்தா சும்மா இருப்போமா, ஆளுக்கு ஒன்று கொடுங்கன்னு சொல்லிட்டு போகிற இடம்லாம் சாயா குடிச்சு குடிச்சு அதுவே ஃபுல்லாக இருக்குது. அந்த குளிருக்கு பசியும் தெரியலை. மேக்ஸிமம் அங்கே இருக்க சாப்பாடு என்னென்னா சப்பாத்தி, அந்த ஆலு பரோட்டா அந்த மாதிரி தான் கிடைக்கிது. அங்கே உள்ள சாப்பாடை சாப்பிட்றதுக்கு நமக்கு தனியாகவே ப்ராக்டிஸ் வேணும். சப்பாத்தியை தவிர வேறு ஒன்றும் அந்த அளவுக்கு பெருசாலாம் கிடைக்காது. அதை சாப்பிட்றதுக்கு பழகிட்டோம் அப்படின்னா அங்கே ஓகே தான் ஃபுட்டு. இருந்தாலும் அந்த ஏரியாலாம் வந்து நம்மளாலலாம் ரொம்ப நாள் தாக்கு பிடிக்க முடியாது. குளிருக்கும் அதுக்கும் ஒன்றும் மண்டையும் மூளையும் வேலை செய்யாத மாதிரி தான் நிறைய நாள் ஓடுனுச்சு. என் வீட்டுக்காரர் சொல்லுவார், இங்கே வந்தால் சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படியே உட்காந்துருக்கலாம் போல், எந்த ஒரு யோசனையுமே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி சொல்லுவாங்க. அப்புறம் வந்து இது அந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டுன்னு சொல்லிட்டு அங்கே போனோமா, அந்த இடத்துல இது எப்படி போட்டாங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு, பீட்ரூட்டு, கேரட்டு, வாழைப்பழம் எல்லாத்தையும் ஸ்வீட்டு உரப்பெல்லாம் சேர்த்து அந்த அளவுக்கு ஒரு மசாலா ஒரு சட்னியோட ஃப்ரை பண்ணி கொடுத்தாங்க. நல்லா இருந்துச்சு குளிருக்கு சூடாக சாப்பிட்றதுக்கு. என்ன குளிர் அடித்தாலும் நமக்கு சாப்பாடு தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சுற்றி திரிஞ்சு என்னது கிடைக்குதோ அதை வாங்கி வாயில் போட்டுட்டு திரிஞ்சிட்டு அலைஞ்சோம். அவ்வளோ குளிர்லையும் ஐஸ்கிரீம்லாம் அங்கே வாங்கி சாப்பிட்டோம். பாஷை தெரியாதவங்களுக்கு எங்கேயோ கொண்டு போய் விட்ட மாதிரி தான் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் இருந்துச்சு. எங்கள் அம்மாவுக்குலாம். என்ன கேட்டால் சொல்லுவேன், எல்லா மனுஷ மக்களும் ஒரே மாதிரி தான், ஒரே மனசில் தான் இருக்காங்க. நம்ம எங்கே போனாலும் ஒரு பயத்தோடு போகிறத விட எல்லா மக்களும் நல்லா தான் பழகுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. சில பேர் காசு அதிகமாக வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு விலைகளை அதிகமாக சொல்லி ஏமாத்துறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அதையுமே நம்ம கவனத்தோடு எங்கே போனாலும் கேர்ஃபுல்லாக கவனமாக போகணும். இந்த வீடியோ பார்க்கும்போது ஃபோனை கொஞ்சம் எப்படி நம்ம திருப்பி வச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்கு மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியே பாருங்கள். அங்கே தங்கச்சி இருக்க ஊர்லேருந்து மெயினுக்கு வரணும் அப்படின்னா aagraக்கு தான் எதுக்குமே வருவாங்களாம். ட்ரெயின் விட்டுருப்பாங்க. அந்த காலையில் வந்துட்டு சாயந்தரம் அந்த ட்ரெயின்லேயே நாங்கள் போவோம். தாஜ்மஹாலுக்கு அங்கேருந்து தான் வந்தோம். அது மாதிரி இப்போ நைட்டு ஸ்டே பண்ணியிருக்கதும் அந்த aagraவில் வந்து தான் ஹோட்டல்ஸ் எடுத்து தங்கியிருந்தோம். இது எப்படின்னா அந்த தாஜ்மஹாலுக்கு பின்னாடியே இந்த ஹோட்டல் இருந்துச்சு, ரொம்ப பக்கம்தான். பகலில் பார்த்துருந்தா கூட அந்த தாஜ்மஹால் வியூலாம் நல்லா தெரியும். அவர் சொன்னார். நான் பனி டைமு குளிர் நாக்கில் எங்களுக்கு அந்தளவுக்கு வியூலாம் தெரியலை. அந்த ஹோட்டலோட அமைப்பும் நல்லா இருந்துச்சு. காலையில் ட்ரெயின் அப்படிங்கிறதுனால நைட்டெல்லாம் அப்படியே கொஞ்சம் அப்படியே சுற்றி வந்துட்டு சாப்பிட்டுட்டு நல்லா நைட் ரெஸ்ட் எடுத்துட்டோம். லக்கேஜ் நிறைய அதிகமாக வாங்கினதுனால எங்களுக்கு வந்து அதுவே தூக்கி தூக்கிட்டு அங்கங்கேயும் இது பண்ண முடியாது. அதனால் நாங்கள் ரூம் எடுத்து தங்கிட்டு காலையில் ட்ரெயின் ஸ்டேஷன் போயிட்டோம். ஹோட்டலில் தங்குறது பெருசு இல்லை. சில பேர் சொல்லுவாங்க ஹோட்டல் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காசு வாங்கிக்குவாங்க. உள்ளே போய் ரூம் பார்த்தா நல்லாவே இருக்காது. அதனால் எப்போவுமே ஒரு ஹோட்டல் போகிறீங்க அப்படின்னா நல்லா சேஃபானதாக செக்யூர்டாக இருக்கா, அந்த ப்ளேஸ்லாம் வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்களா என்னென்னு ரூமை பார்த்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து புக் பண்ணுங்கள். அது ரொம்ப பெஸ்ட்டான ஐடியா. அப்புறம் அந்த ஈட்டா ஊரை பற்றி சொல்லியே ஆகணும். இப்போ நம்மளாம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்தால் எப்படி இருப்போமோ அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. டூரிஸ்ட் பிளேஸ்லாம் போனோம் அப்படின்னா நம்ம மெயினான இடத்த பார்ப்போம். நீட் அண்ட் இதாக நீட்டாக இருக்கும். நமக்கு மேக்ஸிமம் தெரியாது. இந்த மாதிரி கிராமங்கள் உள்ளெல்லாம் போகும்போது அந்த மாதிரி மக்கள் எப்படி வாழ்கிறாங்க, என்னென்ன முறையெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப புது விதமாக இருந்துச்சு. ஒரு ரிக்ஷா வண்டி மாதிரி ஒன்று இருக்கும், ஆட்டோ கொஞ்சம் ஓப்பனாக தான் இருக்கும். அதில் தான் பிக்கப் ட்ராப்பு இந்த மாதிரி எந்தாவது இடத்துக்கு போகணும் வரணும் அப்படின்னா அந்த வண்டியில் கொண்டு போய் விட்டுட்டு டிக்கெட் எடுத்துக்கலாம். நம்ம எல்லோரும் சேர்ந்து போனால் ஒரு ஏழு எட்டு பேர் போகிற மாதிரி இருக்கும். திரும்ப அதே இடத்துக்கு வரதாக இருந்தாலும் அந்த ரிக்ஷா வண்டி ஆட்டோ மாதிரி தான் இருக்குது, அதில் ஏறி போகணும். அவங்க உள்ள மக்களுக்கு நம்மளை பார்த்தாலே ஆச்சரியப்படுறாங்க. நம்ம பேசுகிறதெல்லாம் கேட்குறாங்க. எந்த ஊர்லேருந்து வந்துரு எங்கேருந்து வந்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க. நம்ம எந்த ஊரை சொன்னாலும் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நான் கூட மெட்ராஸ் அப்படின்னு சொன்னால் மத்ராஸ் அப்படின்னாங்க.
நல்லா இருந்துச்சு. அவங்கக்கிட்டே அப்படியே பேசிகிட்டே வந்தோம். ட்ரெயினில் போகும்போது எங்கள் எங்கள் கூட வந்து பேசிகிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து மீனெல்லாம் வந்து அதிகமாக அவங்களுக்கு கிடைக்கவே செய்யாதாம். அதாவது ரிவரு அந்த மாதிரி நேரத்தில் அந்த இடத்துல இருந்தால் தான் அதிகமாக கிடைக்கும், மீன் கிடைக்கிறதெல்லாம் ரேரு அப்படின்ட்டு வந்தாங்க. ஓரளவுக்கு அவங்க பேசுகிறத புரிஞ்சிக்க முடியுது, சில விஷயங்களை வந்து புரிஞ்சிக்க முடியாது. நமக்கு லாங்குவேஜ் ஹிந்தி லாங்குவேஜ்லாம் அந்தளவுக்கு ஃப்ளூயண்ட்லாம் கிடையாது. ஏதோ போயிட்டு தத்தக்கா பத்தக்கான்னு பேசிட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ வந்து பாருங்கள் ஃபுல்லாக. இதில் வந்து ஒரு பாதி வீடியோ ஒரு இருபது நிமிஷம் அந்த மாதிரி போடுறேன். அதுக்கப்புறம் வந்து அடுத்த பாட்டு இதோட கண்டினியூஸாக வரும். நம்ம தாஜ்மஹாலை போய் பார்த்தது, அந்த தாஜ்மஹால்லாம் சூப்பராக கட்டியிருக்காங்கங்க. எல்லாத்தையுமே பாருங்கள். டெல்லிக்கு போனதெல்லாம் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அதோட கண்டினியூ தான். ரொம்ப நாளாக வந்து போடணும் பெண்டிங்கில் இருந்த வீடியோ தான். பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பிடிக்கும். பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிக்கோங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிலக்கடலை அதை பற்றி சொல்லியே ஆகணும். அங்கே சாப்பிட்ட ஒரு புதுசான ஒரு அனுபவம். எப்படின்னா அந்த கடலையை வறுத்து வச்சுருக்காங்க. அந்த சில்னஸ்லேயும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு உப்பு மாதிரி ஒரு மசால் மாதிரி கொடுக்குறாங்க. அதை தொட்டு அந்த கடலையை உரித்து அதை தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல் இருக்குது. நாங்கள் அதை தான் அடிக்கடி ஸ்நாக்ஸாக வாங்கி அங்கே சாப்பிட்டோம். எங்களுக்கு என்னென்னா அங்கேருந்து வர மனசு இல்லை தான், சரி கூட ஒரு வாரம் இருந்துட்டு வரலாம் அப்படின்னா அந்த லாக்டவுன் வந்து லாஸ்ட்டு அந்த நேரத்தில் தான் நாங்கள் போனது. இந்த இந்த மாதிரி நேரத்தில் போயிட்டு இருந்துட்டு லாக்டவுன் போட்டாங்க வச்சுட்டாங்கன்னா நமக்கு ரொம்ப சிரமமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஒரு பத்து நாள்லேயே கிளம்பிட்டோம். நைட்டு குளிருக்கு வந்து ஃபயர் கேம்ப்லாம் அவங்க போடுவாங்க. அப்படியே அவங்களோட உட்காந்து ஊஞ்சல் ஆடிக்கிட்டே அந்த காலை வந்து அந்த குளிருக்கும் அதில் அந்த சூடுக்கும் வைக்கிறதுக்கு அப்படி இதமாக இருக்கும். இப்போ அதை மாதிரி நினச்சா கூட அந்த வீடியோ பார்க்கும்போது அந்த ஞாபகங்கள்லாம் எனக்கு வருது. கண்டிப்பாக எங்களுக்கு அந்த ஞாபகங்கள்லாம் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். அந்த மாதிரி வந்து அங்கே உள்ள இடம்லாம் வந்து எவ்வளோ பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கோ அந்த மாதிரி வந்து பயங்கரமாகவும் பயமாகவும் இருந்துச்சு. நாங்கள் போன நாளே சரியான மழையில் போய் மாட்டி நடக்க முடியாமல் ஒரே களிமண் சகதி எல்லாத்தையும் அனுபவப்பட்டு வந்தோம். அது ஒரு புதுசாகவே இருந்துச்சு எங்களுக்கு. அந்த மண்ணுலலாம் வந்து ஈரமாயிருச்சு அப்படின்னா இதுதான் அந்த இடம். நாங்கள் போகிற அந்த ஈட்டால் சும்மா ஒரு ரவுண்ட் அப்படின்னு நடந்து போனோம். கடை வீதிக்கு போன நேரத்தில் தான் எங்களால் வர முடியலை திரும்பி வீட்டுக்கு, ரொம்ப சிரமப்பட்டோம். அப்புறம் வந்து அந்த வருஷம் வந்து கடைசி டிசம்பர் இருபத்தி ஒம்பது என்னோடய தங்கச்சிக்கு வந்து வெட்டிங் டேயும் இருந்துச்சு. கேக் அவர் வாங்கிட்டு வந்திருந்தார், அங்கேயே வச்சு கட் பண்ணோம்.
பசங்கள்லாம் வந்து ஜாலியாக கேக் கட் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். அப்புறம் இது வரைக்கும் ennaicurryvlogs சேனலில் வர ரெசிபி விலாக்லாம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். சில வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்தடுத்து நம்ம aagra போனது, aagraவில் என்னெல்லாம் பார்த்தோம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் அங்கே இருக்க அந்த ஹவுஸ் ஓனர் அவங்க ஒய்ஃபும் அவங்களும் வந்து நல்லா பழகுனாங்க. அவங்களுக்கு வந்து நான் எப்பவும் காண்டாக்டில் இருக்கேன். எப்போவாச்சும் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறது, அவங்களும் எப்போவாச்சும் மெசேஜ் பண்ணுவாங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கூப்பிடுவாங்க. நான் சொல்லுவேன், நாங்கள் தான் அங்கே வந்துட்டோம்ல, நீங்கள் ஒரு டைம் இந்திய தமிழ்நாட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லுவேன். வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அவங்க வந்தாங்க அப்படின்னா வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நாங்களும் இனிமேல் அங்கே போனோம் அப்படின்னாலும் கூட அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கட்டடங்கள்லாம் வந்து பார்க்குறதுக்கு பிரம்மாண்டமாக சூப்பராக பெரிய ஒரு கட்டடமாக கட்டியிருந்தாங்க. ஒவ்வொரு தூண்களும் அங்கே இருக்க கதவுகளும் பார்க்குறதுக்கே செம்மையாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வரோம். அப்போது அந்த காலத்துலேயே வந்து மக்கள் இப்படிலாம் வந்து கட்டடம்லாம் கட்டி இவ்வளோ தோரணையோடு வாழ்ந்துருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து ஒரு கொஞ்சம் தூரம் வரும் வீடியோ. அதுக்கப்புறம் இதுக்கு அடுத்த கண்டினியூ இன்னொரு வீடியோவில் வரும், பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். Bye bye friends.
எல்லாமே இதுக்குள்ளே இருக்குப்பா. இது ஒன்று போடுறாங்க.
புடிமா
ஏன்னா இப்படி வச்சுக்காங்க. அங்கே ஒரு கேப் மாதிரி ஆ?
தண்ணி கிடக்குள்ள தண்ணி
இல்லை, அங்கே ஒரு ஓட்டை மாதிரி இருக்கு. அதுக்குள்ள இருந்து வரும் போல. நிறைய இடம் உள்ளே இருக்குப்பா. திவானா ஐயா ஆமு அந்த மோடி மஸ்ஜிதுக்குள்ளே தான் இருக்கு.
அது அதுக்கு தான் அவங்க கைடு வந்து சொல்லி சொல்லி காட்டுறாங்க.
அது ஐநூறுரூவா கேட்குறாங்க மாமி. அம்மா நீ.
இங்க பாரு.
எடுத்துட்டு வா. இது பனிக்கல், பனிக்க போல அப்படியே எதுப்பா வச்சிருக்காங்கல்ல ஒவ்வொரு அறைகள். இருங்க, அடுத்தது வாங்க,
ஆ
வாங்க. இது வாங்குவோம்டா, இன்னைக்கு அன்னைக்கு மார்க்கெட் வந்து வாங்குவோம். போய் அடுத்த பாரு, இந்த இடத்துல
அப்பா, ஒவ்வொரு கதவு எவ்வளோ வெயிட் இருக்கு பாருங்க.
ம் அதாவது இவ்வளோ இவ்வளோ
அப்பமே எப்படிலாம் வாழ்ந்திருக்காங்கன்னு பாரு.
ताजमहल पूरा देखा नहीं चलता है, पहले में पानी भरा रहता था,
mystyle.
அம்மா அங்கூடி வராங்கல்ல, அது தானே? அதான் நம்ம வெளியே தானே போகணும், இன்னும் என்ன பார்க்கணும்?
இதுதானே அவங்க கல்லால கட்டியிருக்காங்க.
சிமெண்டே கிடையாது அப்பெல்லாம். இப்போதான் இவங்க கொஞ்சம் பூசுவாங்க. தாஜ் இடம் பாரு. போனாடு.
வைங்க வைங்க.
ஏய், தாஜ் ஏறாம இருக்கு. சுற்றி எடுக்கும். இங்கேருந்து வந்து முடியும்.